அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட பதிவு என்ன அப்படின்னா, இன்னும் நவராத்திரிக்கு ஒரு சில தினங்களே இருக்குங்க. நவராத்திரி அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். நவராத்திரி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் கிரகங்களினுடைய அமைப்பு, கூட்டணி, சஞ்சாரம், பார்வை இவற்றின் அடிப்படையில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்படுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். வாகனங்களை செல்லும் போது மட்டும் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அரசாங்க காரியங்களில் இருந்த தடை நீங்குங்க. புத்தி சாதுரியத்தால் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெற கூடுதல் வாய்ப்புகள் இருக்க வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் உண்டாகும். பணியாளர்கள் மூலமாக காரிய அனுகூலங்கள் ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்து முடிப்பாங்க. செயல்திறன் அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுக்களையும் பெறுவீங்க. குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லியபடியே இருப்பாங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் தக்க சமயத்தில் வந்து சேரும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை தரும். பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை கவனிப்பீங்க. பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். பயணங்களின் போது கவனமாயிருப்பது முக்கியமான ஒன்றுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது அவசியமான ஒன்று. கலைத்துறையினருக்கு திடீர் கோபங்கள் உண்டாக பெறலாம். அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்பட பாருங்க. உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் எதையுமே இந்த காலத்தில் நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனுக்குடன் முடிவு காண்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தெளிவான சிந்தனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த காரியத்தையுமே செய்வதற்கு முன்பாக ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சாமர்த்தியமான உங்களுடைய செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கியமான நபர்கள், அந்தஸ்தில் உயர்ந்தவங்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க.
அதன் மூலமாக அனுகூலங்களும் உதவிகளும் நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அதனால் உங்களுக்கு கௌரவமும் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்குது. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகமும் உண்டாக பெறும். அதனால் நன்மையும் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்குங்க. திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஆசிரியர்களுடன் நல்ல உறவு ஏற்படலாம். பெற்றோர் ஆதரவாகவே இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றம் காண்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை உங்களுக்கு சேர வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலை மாற்றம் உண்டாகுங்க. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும். தெய்வ நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி நிதி நிலைமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஓரளவிற்கு சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாங்கிய கடனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வருமானம் மன நிறைவோடு இருக்கப்பெறும். நீண்ட தூர பயணங்கள் நன்மையை கொடுக்கலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. வேலையில சின்ன சின்ன பிரச்சனைகளும் எழலாம். கடமையில கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பிரச்சனைகள்ல இருந்து விடுபட வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழிலில் நல்ல லாபம் இருக்குங்க. உற்சாகத்தோடு உங்களுடைய தொழிலை நீங்க கவனித்தும் கொள்வீங்க. அதே மாதிரி உங்களுடைய கனவுகள் படிப்படியாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. இந்த காலத்துல நீங்க சுறுசுறுப்பா செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. பம்பரமாக சுழன்று சுழன்று வேலையை முடித்து விடுவீங்க. சொந்த பந்தங்கள் வீடுகளுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக வழிபாட்டுல அதிக ஆர்வத்தையும் காட்டுவீங்க. சந்தோஷம் நிறைந்திருக்கும். வேலையில கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. அதே மாதிரி இன்றைக்கான வேலையை இன்றையே செய்யணும். நாளை தள்ளி போடாதீங்க. இல்லைனா இந்த காலகட்டத்தில் அனைத்து வேலைகளும் முட்டி கொண்டு நிற்கும், பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி சுப செலவுகள் அடிக்கடி ஏற்படலாம். கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு கரையும் போது கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருக்கும். குடும்ப தலைவர்களுக்கு கண்களில் இரத்த கண்ணீர் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. கூடவே சேர்ந்து ஆனந்த கண்ணீரும் வரும். அதனால கவலைப்பட வேண்டாம். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சில சலுகைகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் முதலீட்டுல மட்டும் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய பார்ட்னரை நம்பி மட்டுமே நீங்க எந்த வேலையிலையுமே காலை வைக்க வேண்டாம். கணக்கு வழக்குகளை கூட நீங்க ஒரு முறை சரி பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
சின்ன சின்ன சங்கடங்கள் நிறைந்த காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால சொன்ன வேலையை சொன்ன நேரத்துல முடித்து தர முடியாது. தொழில சின்ன சின்ன தடைகளும் வரலாம். கடனுக்காக சரக்கு வாங்கியவர்கள் சொன்ன நேரத்துல பணம் தராமல் இழுத்தும் அடிக்கலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல உங்களுடைய வேலைகளும் கொஞ்சம் சிரமம் ஆக்கப்படும். கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கை அப்படின்னா ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தாங்க செய்யும். இந்த காலகட்டத்தை கொஞ்சம் அனுசரித்து கொள்ளுங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்ளுங்க. அலட்சிய போக்கோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வரவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கூடுதல் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒன்று சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க செய்யக்கூடிய வேலையில சின்ன சின்ன மாற்றங்களும் ஏற்படலாம். இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். சில பேருக்கு பதவி உயர்வும் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நல்ல மாற்றங்கள் தான். இருப்பினும் மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளுங்க. வியாபாரத்துல பார்ட்னர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமான சூழ்நிலை உருவாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் பொறுமையும் உங்களுக்கு தேவைங்க. முன் கோபத்தை குறைக்க வேண்டியது அவசியமாகிறது. வேலையிலையும் நிதானமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மேலதிகாரிகளை எக்காரணத்தை கொண்டும் எதிர்த்து பேச வேண்டாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து முடிவுகளையும் சர்வ சாதாரணமாக எடுத்துவிடுவீங்க. நல்லது கெட்டதை பற்றி சிந்திக்கவே மாட்டீங்க. உங்களுடைய நல்ல நேரம் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இருப்பினும் பிரச்சனை எதுவும் கிடையாது. ஆனா எல்லா நேரத்திலையுமே கண்மூடித்தனமான முடிவு நல்லதாகுமா அப்படிங்கிறதையும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாம் நமக்கு சாதகமா நடக்கிறது அப்படிங்கிறதுனால எடுத்தோம் கவிழ்த்தோன்னு முடிவு எடுக்கிறதையும் நீங்க தவிர்க்க வேண்டியது முக்கியம். அது நல்லது கிடையாதுங்கிறதையும் நீங்க உணர வேண்டிய தருணம். அதனால யோசிக்க வேண்டிய விஷயம் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை துணையிடம் ஒரு வார்த்தை கேட்பது கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்க செய்வதுடன் பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும். அதே மாதிரி தொழிலில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கப்பெறும். எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபத்தையும் எடுப்பீங்க. உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. அதே சமயம் நிம்மதியும் சுபிக்ஷமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது. இதனால் வரைக்கும் உங்களை தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாகவே சரியாக ஆரம்பிக்கும். கடன் சுமையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளிவரவோ ஆரம்பிச்சிடுவீங்க. செலவுக்கு ஏற்ற பணம் கைக்கு வந்து சேரும். பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்க பெறும்.
பிள்ளைகளால பெருமை ஏற்படும். தொழிலில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. முன்பின் தெரியாதவர்களுக்கு கடனை பொருளாக விற்பனை செய்ய வேண்டாம். அதே மாதிரி திறமையாக நீங்க செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. எல்லா விஷயத்திலையுமே வெற்றி கிடைக்கிறது அப்படிங்கிறதுனால அலட்சியம் மேலோங்கும். கொஞ்சம் கவனமாக உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது. சிக்கலான விஷயங்களை தீர்க்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கும். அதே சமயம் யாருக்காவது கஷ்டம் அப்படின்னா உடனடியாக உங்களைத்தான் தேடி ஓடி வரப்போவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகிறதோ அந்த அளவுக்கு பாதகமான நிலையும் நீங்க அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அடுத்தவர்களுக்கு நிறைய உதவியை செய்யக்கூடிய மனப்பக்குவம் உருவாகும். மன நிறைவை இதன் காரணமாக அடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு இருக்கும்.